Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பருப்பு வடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பருப்பு வடையை நம்ம எப்போவுமே வீட்டில் செய்வோம்ல, அந்த மாதிரி செய்ய போகிறது கிடையாது. மரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். அதனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். மரவள்ளி கிழங்கை நம்ம வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள், நீங்கள் செய்கிற எல்லா வடையுமே காலியாகிடும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே போயிடுறீங்க. Please friends, like and subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண இன்னும் நிறைய நியூவான ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு என்ன நீங்கள் மோட்டிவேட் பண்ணுற போல இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
மரவள்ளி கிழங்கு வடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் அப்படின்னா கிளாஸில் வந்துட்டு மெஷர் பண்ணிக்கலாங்க. அதுக்காக மெஷரிங் கப்பு தான் வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கடலைப்பருப்பை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா கடலைப்பருப்பை ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 2 ஹார்ஸ் அப்படியே ஊற விட்டுடுங்க. 2 ஹார்ஸ் கடலைப்பருப்பு ஊறினதுக்கு அப்புறமா பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஊறியிருக்கும். ஒரு கடலைப்பருப்பை எடுத்து கையில் இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக உடைய வரும். ஸோ இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஊறியிருக்கு. அடுத்து ஒரு மிக்ஸி கப்பில் 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற காஞ்ச மிளகாய் நல்ல காரமாக இருக்கும் அப்படின்றதால 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காரம் இல்லாத மிளகாய் அப்படின்னா 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, காரம் கரெக்டாக இருக்கும். அடுத்து இதில் 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைப்படாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைப்படும். அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக அரைப்படும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஊற வச்சோம்ல கடலைப்பருப்பு, அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு கடலைப்பருப்பை மட்டும் மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை அரைக்கும் போது இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்க கூடாதுங்க. கடலைப்பருப்பில் இருக்கிற ஈரத்திலே வந்துட்டு அந்த கடலைப்பருப்பை அரைச்சிக்கணும். அதே போல் கடலைப்பருப்பை வந்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடக்கூடாது. கடலைப்பருப்பை மிக்ஸி கப்பில் சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த கடலைப்பருப்பை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கடலைப்பருப்பு கொர கொரப்பாக இருக்கணும். அதே போல் 1-2 கடலைப்பருப்பு முழுசு முழுசாக அரைப்படாமல் இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை அரைச்சதுக்கு அப்புறமா நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், கொர கொரப்பாக இருக்கும். அதே போல் 1-2 கடலைப்பருப்பு வந்துட்டு முழுசு முழுசாக இருக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடையோட அந்த டெக்ஸ்சர் அண்ட் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அரைச்ச கடலைப்பருப்பை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஆல்ரெடி காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை தோலோடவே நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் மெயினான இன்க்ரீடியண்ட்டு சேர்த்துக்க போகிறோம். அது வந்துட்டு மரவள்ளி கிழங்கு. நம்ம எந்த கப்பில் கடலைப்பருப்பை மெஷர் பண்ணிட்டோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு துருவின மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கோங்க. வடைக்கு இன்னுமே ஒரு நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக புதினாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தாராளமாக புதினாவை சேர்த்துக்கோங்க. வடை நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கும் எண்ணெய் குடிக்காமல் வர்றதுக்கும் ஒரு 1/4 கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் அளவுக்கு சீவின மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. சீவி தான் சேர்த்துக்கணும், அப்போ தான் அதோடைய மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். வடையோட டெக்ஸ்சர், அதுக்கப்புறம் உப்பு, காரம், அதுக்கப்புறம் வந்துட்டு கிறிஸ்பியாக நல்ல பர்ஃபெக்டான ஒரு வடை கிடைக்கும். கடலைப்பருப்பை அரைக்கும் போதும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம மாவு வந்து பிசைஞ்சு விடுறோம்ல, அப்பயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா மரவள்ளி கிழங்குலேயும் ஈரப்பதம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்துலேயும் ஈரப்பதம் இருக்கும். ஸோ இது ரெண்டில் இருக்க ஈரப்பதமே போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா வடையை வந்து தட்டுறதுக்கும் வராது. அதை மீறி நம்ம வந்து தட்டி எண்ணெயில் போட்டாலுமே எண்ணெய் வந்து குடிக்கும். கடலைப்பருப்பு அது கூட சேர்த்துக்கிட்ட எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒன்றா பசைஞ்சு விட்டதுக்கப்புறமா இந்த வடை மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வடை ஷேப்க்கு வந்துடும். பாருங்கள் இந்த மாதிரி. இன்னொன்றுமே நான் அதே போல் செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் பிடிச்சிட்டு ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள், வடை ஷேப்க்கு வந்துடும். அவ்வளோதான். இதை போல் தான் மாவு வந்து வடை ஷேப்க்கு தட்டிக்கணும். இப்போது இந்த வடை மாவை எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுட்டு வானலில் வடை சுட்டு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிடுங்க. எண்ணெயில் வந்துட்டு கொஞ்சமாக வடை மாவை அப்படி போட்டு பார்த்தோம் அப்படின்னா போட்டதுமே பபுள்ஸ் வந்து மேலே எழும்பி வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இந்த அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து வடை மாவை எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். வடை மாவை வடை ஷேப்க்கு தட்டிட்டு ஒரு ஒரு வடை மாவை எண்ணெயில் இந்த மாதிரி பொறுமையாக சேர்த்துக்கோங்க. வடையை எண்ணெயில் சேர்த்ததுமே வந்துட்டு வடையை திருப்பி விட்டுடக்கூடாது. ஏன்னா மரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கிறதால வானல் அடியில் வந்து லைட்டாக பிடிச்சிட்ருக்கும். வடை மாவை எண்ணெயில் போட்டதுமே அந்த மாவை சுற்றி எந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வருதுன்னு பாருங்கள். இந்த பபுள்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் இந்த வடை மாவை வேக வச்சுக்கலாம். வடை ஒரு பக்கம் வெந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா வந்துட்டு வடையை திருப்பி விடுங்க. அப்போது வந்து வடை வந்துட்டு வானலில் ஒட்டி பிடிக்காமல் நம்ம திருப்பி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வடையோட கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பக்கம் வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த வடையை மறுபக்கம் திருப்பி போட்டு மறுபக்கத்தையும் வேக வச்சுக்கலாம். மரவள்ளி கிழங்கு வாங்கினீங்க அப்படின்னா இந்த வடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், வடையோட கலர் வந்துட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதே போல் வடையுமே வந்துட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வடையோட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வடை வெந்து வந்ததும் இந்த வடையை வந்துட்டு எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். வடையோட டெக்ஸ்சரை பாருங்கள். அந்த டெக்ஸ்சரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வடை வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னு. வடை வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீதம் இருக்கிற எல்லா வடை மாவுலையுமே வடை மாதிரி தட்டி வடை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவுலுமே வடை சுட்டு எடுத்ததுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் வடை வந்துட்டு எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்றத. இந்த வடையோட டேஸ்ட்டை நான் என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த டேஸ்ட்டை நீங்களுமே ரியலைஸ் பண்ண முடியும். வடையோட கலர் அதே போல் அந்த வடையோட டெக்ஸ்சர்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு டெம்டிங் ஆகுதில்ல. ஸோ கண்டிப்பாக இந்த வடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 2 வடையை எடுத்து ஒன்றோட ஒன்று உரசி காமிக்கிறேன். அதுலேருந்து வர சவுண்டை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குல்ல. ரெண்டாக புட்டு காமிக்கிறேன், நல்லா உள்ள சாஃப்டாகவும் இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் வடையை ரெண்டாக புடும்போதே பாருங்கள் அதுலேருந்து வர சவுண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்கு பருப்பு வடையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இதை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த ஹெல்த்தியான பருப்பு வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறீங்க. லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் நியூவான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.